அடர்ந்த காட்டுக்கு நன்னடுவுல ஒரு பெரிய மலைப்பாம்பு வாழ்ந்து வந்தது. அது அளவுலயும் பலத்துலயும் ரொம்ப பிரம்மாண்டமாயிருக்கும். சூரிய வெளிச்சத்துல அது உடம்புல இருக்க செதில்க எல்லாம் நுணுக்கி நுணுக்கி வெட்டினா மாதிரி ஜொலிக்கும். அந்த பாம்பு பேரை கேட்டாலே காட்டுல இருக்க எல்லா விலங்குகளும் பயந்து நடுங்கிடும். அந்த மலைப்பாம்பு ரொம்ப பயங்கரமான வேட்டைக்கார். தங்க கட்டிய மாதிரி இருக்க அந்த பாம்போட கண்ணுல எதுவுமே தப்பிக்க முடியாது. தூரத்துல இருந்தே எதுவும் வந்தா மோசிச்சு பார்த்துடும். அந்த பாம்போட பலசாலியான சுருள்கள்ல மாட்டிக்கிட்டா எந்த உயிரும் ஒரு நிமிஷத்துல போயும். அந்த மலைப்பாம்பு தான் அந்த காட்டுக்கு எல்லாம் ராஜா. மத்த விலங்குகள் எல்லாம் அந்த பாம்பு இருக்கிற பக்கமே போகாது. அந்த பாம்போட இடத்துக்குள்ளே போனா என்ன ஆபத்து காத்துக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். தன்கிட்ட இருக்க பலத்துல திருப்தியா இருந்தா அந்த மலைப்பாம்பு அந்த காட்டையே தன்னோட இரும்பு பிடியில வச்சிருந்தது. ஒரு நாள் ஒரு அம்மா மான் தன்னோட குட்டியோட சாப்பாட்டுக்கா அலைஞ்சுக்கிட்டு இருந்தது. அப்போ தெரியாம அந்த மலைப்பாம்போட இடத்துக்குள்ள போயிடுச்சு. ஆபத்தை உணர்ந்தா அந்த அம்மா மான் அப்படியே நின்னுடுச்சு. அது காது ரெண்டும் பயத்துல நடுங்குச்சு. தன்னோட குட்டிய பாதுகாப்பா தன்னோட பின்னாடி தள்ளி விட்டுச்சு. ஆனா அந்த குட்டிக்கு எந்த ஆபத்தும் தெரியல. அது அப்படியே மேய்ஞ்சுக்கிட்டே இருந்துச்சு. அது ரொம்ப சின்ன குட்டி. அதுக்கு அது அம்மாவும் அந்த பசும்புல்லும் தான் உலகம். அந்த குட்டி விளையாட்டுல அப்படியே போய் அந்த மலைப்பாம்பு இருக்க இடத்துக்கு பக்கத்துல போயிடுச்சு. அப்போ திடீர்னு அந்த மலைப்பாம்பு அது இருந்த இடத்துல இருந்து வெளியே வந்துச்சு. அந்த பாம்பு ரொம்ப பெரியதா இருந்ததா சூரிய வெளிச்சமே வராத மாதிரி இருந்துச்சு. அந்த அம்மா மான் பயத்துல மூச்சே இழுக்க முடியாம திணறிடுச்சு. இனிமே எங்கேயும் ஓடி போக முடியாதுன்னு அதுக்கு புரிஞ்சுது. அந்த மலைப்பாம்பு அந்த குட்டிய பாச்சு கண்ணு சுருக்காம பாச்சுக்கிட்டே இருந்துச்சு. தன்னோட குட்டிய காப்பாத்தணும்னு நினைச்ச அந்த அம்மா மான் தன்னோட தைரியத்தை எல்லாம் சேர்த்துக்கிட்டு அந்த மலைப்பாம்பு கிட்ட போச்சு. தன்னோட குட்டிய காப்பாத்தணும்னா இந்த பயங்கரமான மிருகத்துக்கிட்ட பேசிச்சான் ஆகணும்னு அதுக்கு புரிஞ்சுது.
பலசாலியான மலைப்பாம்பே, அந்த அம்மா மான் பயத்துல நடுங்கிட்டே சொல்லுச்சு, தயவு செஞ்சு என் குட்டிய விட்டுரு. அந்த மான் தைரியமா பேசுறத பார்த்து அந்த மலைப்பாம்பு சிரிச்சுது. ஏன்னா அப்படி செய்யணும் அப்படின்னு அந்த மலைப்பாம்பு சீரிச்சுது. அந்த அம்மா மானோட கண்ணுல இருந்து கண்ணீர் வந்துச்சு. என்னையே கொன்னுக்கோ, என் குட்டிய விட்டுரு அப்படின்னு அந்த அம்மா மான் கெஞ்சிச்சு. என் குட்டி இன்னும் சின்னது, அதுக்கு எதுவும் தெரியாது. அந்த அம்மா மானோட தியாகத்துக்கு கண்ட அந்த மலைப்பாம்பு அந்த அம்மா மானோட பேச்சை கேட்கலான்னு முடிவு பண்ணுச்சு.